வயநாடு பிரச்சனையை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வயநாடு பிரச்சனை இயற்கை பிரச்சனையா, இல்லை அரசாங்கத்தோட பிரச்சனையா, இல்லை மக்களோட பிரச்சனையா அப்படின்ற ஒரு கன்க்ளூஷன் இருக்குது. இதில் வந்து மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு முன்பே வந்து கேரள அரசு, இந்த மாநில அரசுக்கு நாங்கள் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு தகவலை கொடுக்குறாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்றத நம்ம பார்ப்போம். சமீபமாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், விண்வெளித்துறையில் இந்தியா வந்து பெருமளவில் ஒரு பெரிய கால் பதிச்சிருக்கு. அப்படி படிக்க குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சேட்டலைட்டு, இந்த செயற்கைக்கோளில் வந்து உலகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு நாடாக வந்து இந்தியா வந்திருக்கு. அப்படிப்பட்ட பட்சத்தில் இந்தியா என்ன பண்ணியிருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ISRO, Indian Space Research Organisation, இவங்களோட இணைந்து NRSC அப்படின்னு ஒரு அமைப்பு ஹைதராபாத்தில் இயங்குது. இந்த நேஷ்னல் ரிமோட் சென்சிங் சென்டர் இவங்களோட வேலை என்ன அப்படின்னா, இந்த மேப்பிங் பண்ணுறது, அதாவது லேண்ட்ஸ்லைடிங் அட்லாஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு. லேண்ட்ஸ்லைடிங் அட்லாஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு என்னன்னா, இந்த நிலச்சரிவு ஏற்படக்கூடியது இந்தியாவில் எந்தெந்த இடத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, இதுக்கு முன்னாடி எத்தனை இடத்துல இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவலை எடுத்து கொடுக்கக்கூடியது தான் இந்த landslide atlas of India. So இந்த தகவலை வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இது எப்படி நடக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கார்டோசாட் 3 அப்படின்னு ஒரு சேட்டலைட் ஒன்று வச்சுருக்கோம். அந்த கார்டோசாட்னா அப்படி என்னென்ன அப்படின்னு, கார்டோகிராஃபி ப்ளஸ் சேட்டலைட். கார்டோகிராஃபினா என்ன மீனிங்னா, கார்டோகிராஃபினா மேப்பிங் பண்ணுறது. எப்படி வந்து ஒரு அந்த சேட்டலைட் மூலமாக ஒரு இமேஜ் எடுத்து அதை அழகாக வந்து மேப்பிங் மாதிரி பண்ணி எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குது அப்படின்னு குறிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் வந்து அந்த கார்டோகிராஃபி. இந்த வந்து எடுத்து இதை தொகுத்து வழங்குறது தான் இந்த மொத்த டீமோட இது. இதில் என்னென்னா RISAT அப்படின்னு ஒன்று இருக்குது, ராடார் இமேஜிங் சேட்டலைட் அப்படின்னு. இது என்னென்னா, அந்த மேலே இருந்து கண்காணிக்கும் பொழுது மேகத்தை ஊடுருவி அது கீழே இருந்து வந்து தகவல் எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த RISAT. இப்படி பல தொழில்நுட்பங்கள் மூலயமா இந்தியா சமீபமாக ஒரு 80,000 தகவலுக்கு மேலே இதில் எடுத்திருக்கு. இந்தியாவில் எந்தெந்த இடத்துலலாம் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் எடுத்திருக்கு. அப்படி பார்க்கும்போது கேரளாவில் பல இடங்களில் வந்து நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது குறிப்பாக இந்த வயநாட்டில் வந்து வயநாடு, அப்புறம் வந்து புதுமலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த 1550 அடி உயரம் வந்து இந்த சரிவு ஏற்பட்டிருக்கு. இது கீழே பல ஆண்டுகளாக ஏற்பட்ட அந்த சரிவுகளெல்லாம் வந்து இவங்க வந்து தகவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அந்த பேரிடர் மேலாண்மைக்கு, அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த மேப்பிங் டெக்னாலஜி அப்படின்றத வந்து நம்ம ISRO chairman S Somnath, doctor Somnath அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதனால இதில் வந்து என்னென்னா மத்திய அரசு கொடுக்கக்கூடிய தகவல்கள் வந்து சரிதான்றது ஊர்ஜிதமாகுது. அந்த மாநில அரசு என்ன பண்ணணும்னா அதுக்கு வந்து அரசாங்கம் தான் வந்து மக்கள் மத்தியில் அதை எடுத்துன்னு போய் சேர்க்கணும். ஒரு சரியான தகவல் எடுக்கணும். மக்கள் சொல்கிறதும் வந்து கேட்க மாட்டாங்க பெரும்பாலும். ஆனால் அரசோட கடமை என்னன்னா இது மாதிரி பேரிடர்கள் வந்து உறுதி செய்து இந்த மாதிரி நடக்கும்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நம்ம அலர்ட் கொடுக்கணும். இப்போ தமிழகத்தில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ குளோபல் வார்மிங், உலக வெப்பமயம் ஆகுதுல நம்ம கடல் நீர்லாம் வந்து கடல் மட்டம்லாம் ஏறி இருக்கு, எப்போ வேணால் சென்னையில் வந்து வெள்ளம் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பல யூடியூப்களில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த குளோபல் வார்மிங்ல ஏற்படக்கூடிய அஃபெக்டை பற்றி பல ஊடகங்கள்லையும் சொல்கிறாங்க. ஆனால் தமிழக அரசு என்ன பண்ணும், இதுக்கு உடனே வந்து ஒரு சரியான முறையில் வந்து இது இந்த தகவல் எல்லாம் உண்மையா அதை வந்து சரி பார்த்து இது மக்கள் மத்தியில் எடுத்துட்டு கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி உண்மையா இருக்கும் பட்சத்தில் அந்த கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்து அவங்கள வந்து அங்கிருந்து இடம் மாற்றம் செய்யணும். அவங்களுக்கு வேறு இடம் வந்து கொடுத்து முன்கூட்டியே வந்து பாதுகாப்பு அறிவிக்கணும். இப்படி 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 அறிவிச்சாதான் வந்து நம்ம வந்து வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பேரிடர்கள்ல இருந்தெல்லாம் வந்து தப்பிக்க முடியும், காப்பாற்ற முடியும். அதாவது கட்சி பாகுபாடு இன்றி உள்ள இந்த மாதிரி சின்ன சின்ன உங்களுக்குள்ள இருக்க அந்த பகையை மறந்து மத்திய அரசோடு ஏகப்பட்ட தொழில்நுட்பத்தை வைத்திருக்கக்கூடிய மத்திய அரசோடு இணைந்து தமிழக அரசு மாநில அரசுகள் செயல்படுவது மக்களுக்கு மிக நல்லது அப்படின்றத சொல்லிக்கிறேன். இப்போ எல்லா மக்களுக்கும் பெரிய ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. மத்திய அரசு பல திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கு. பல தொழில்நுட்பங்கள் மூலமா இந்தியா வந்து பாதுகாத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு தெரியுது. சமீபமாக வந்து பூ ஆதார் கார்டு மூலயமா உங்களோட நிலங்கள் எல்லாம் பாதுகாத்திருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட வீடியோன்னா நம்மளோட யூடியூப்லேயே லிங்க்ல இருக்கு, அதை போய் பாருங்க. நன்றி. உங்களுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து இ. விஜய் ஸ்ரீதர்.